அதாவது சகோதரர் கேட்குறாங்க, Dhuhr Asr வந்து நம்ம மெதுவாக ஓதுறோம், மகரிப் இஷா ஃபஜர் மட்டும் சத்தமாக ஓதுறோமே, இதுக்கு ஏதாவது காரணம் இருக்குதான்னு கேட்குறாங்க. இது காரணம் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், தொழுகை கடமையான உடனேயே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க. வந்து தொழுகிற முறையை கற்றுக் கொடுத்தாங்க. தொழுகை இப்படி தான் தொழுகணும், இப்படி ஒது செய்யணும், இப்படி வந்து ருக்கு செய்யணும், இப்படி சஜ்தா செய்யணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அதில் என்னென்ன சந்தேகங்களோ அதெல்லாம் ரசூலுல்லாஹ் அவங்கள்ட்ட கேட்டாங்க. முதல் நாள் ஃபுல்லாக வந்து தொழுகையோட அவ்வளோ வக்தில் தொழு வச்சாங்க. ரெண்டாவது நாள் வந்து தொழுகையோட ஆகிர வக்தில் தொழு வச்சாங்க. முதல் நாள் பூரா முதல் நேரம், ரெண்டாவது நாள் பூரா கடைசி நேரம் சொன்னாங்க. இந்த இரண்டு நேரத்துக்கு மத்தியில் இடம் தான் உங்களுடைய உம்மத்துடைய தொழுகிற நேரம். இப்போ உதாரணமாக அன்னைக்கு ஃபஜ்ர் தொழுகுன்னு சொன்னால் ஃபஜ்ர் தொழுகையுடைய ஆரம்ப நேரம் வந்து அஞ்சு அஞ்சு, ஃபஜ்ர் தொழுகையுடைய முடிவு நேரம் வந்து ஆறு முப்பது. அப்போ முதல் வக்து முதல் நாள் என்ன பண்ணாங்க, அஞ்சு அஞ்சுக்கு தொழு வச்சாங்க ஃபஜ்ர் தொழுகையை. ரெண்டாவது நாள் ஆறரைக்கு தொழு வச்சாங்க. சொன்னாங்க, அந்த அஞ்சு அஞ்சுக்கும் ஆறரைக்கும் இடைப்பட்ட நேரம் தான் உங்களோட உம்மத்துடைய தொழுகை நேரம் அப்படின்னாங்க. தொழுகை நேரத்தை கற்றுக் கொடுத்தாங்க. அதே நேரத்தில் இன்னும் சில சந்தேகங்களை ரசூலா கேட்டாங்க, அதெல்லாம் கிளியர் பண்ணாங்க. அப்படி தொழு வைக்கும் பொழுது Dhuhr அசரும் மெதுவாக ஓதுனாங்க, மகரிப் இஷா ஃபஜர் வந்து சத்தமாக ஓதுனாங்க. அப்போ எல்லா சந்தேகத்தையும் கேட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதற்கான காரணத்தை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துல கேட்கல. இதற்கான காரணத்தை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துல கேட்கல. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமும் சொல்லவில்லை. அதற்கான காரணத்தை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லலை. இது நடந்த விஷயம். இது நமக்கு என்ன தெரியும்னா, இந்த இந்த ரகசியம் Dhuhr அசர்ல ஏன் மெதுவா மெதுவா ஓதணும், ஃபஜ்ர் மகரிப் இஷால மட்டும் ஏன் சத்தமா ஓதணும் தொழுகையில அப்படிங்கிற இந்த ரகசியத்தை இந்த உம்மத்துக்கு தெரிவிக்க அல்லாஹ் ரபுல் ஆலமீன் விரும்பவில்லை. அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் கேட்கல, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமும் பதில் சொல்லல. சரி, இது ரசூலுல்லாஹி ஜிப்ரீல் நடந்த உரையாடல். அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்டத்தட்ட பல ஆண்டுகள் உயிரோடு இருந்து சஹாபாக்களுக்கு தொழ வைக்கிறாங்க. தொழுகையில மறதி ஏற்படுது, தொழுகை மிஸ் பண்றாங்க, சில சமயம் தொழுகையில குர்ஆன் தப்பா ஓதிடுறாங்க, சஹாபாக்கள் எடுத்து கொடுக்குறாங்க, ரக்காத்தை மறக்கிறாங்க, இதெல்லாம் நடக்குது. இது எல்லாத்துக்கும் தீர்வு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். இந்த அந்த அத்தனை ஆண்டுகளிலே ஒரு நாள் கூட ஒரு சஹாபி கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார சொல்லலாம், நீங்க Dhuhr அசரும் ஏன் மெதுவா ஓதுறீங்க, மகரிப் இஷா ஃபஜ்ரியை சத்தம் ஓதுறீங்க அப்படின்னு சொல்லி எந்த சஹாபியும் கேட்டதா வரலாறு இல்ல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த விளக்கம் சொன்னதா வரலாறு ஆதாரம் இல்லை. அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து ரசூலுல்லாஹ் கேட்கல, அதுக்கப்புறம் ரசூலுல்லாஹி சஹாபாக்கள் கேட்கல. அதனால இதுக்கு உண்மையான விளக்கம் என்னண்டா, நாமளும் இதுக்கு யார்ட்டையும் காரணம் கேட்காம இருக்கிறது தான் நல்லது. இதனுடைய ரகசியத்தை, இதனுடைய காரணத்தை அல்லாஹ் மட்டுமே நன்கறிந்தவன் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு நம்முடைய அமல்களை பாருங்க இன்ஷா அல்லாஹ்.